வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மகா பெரிய நடிகன், மக்களை ஏமாற்றி அவர்களுடைய பணத்திலே தன் வயிற்றை கழுவி கொண்டிருக்கக்கூடியவர், வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்களிடம் பிச்சை எடுத்து தன்னை வளர்த்து கொண்டு இருக்கக்கூடியவர் என்னை குறித்து பேசுகிறாரா என்று கோபத்தில் கடற்தொழில் அமைச்சர் அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட ஒருவரை மையப்படுத்தி பேசியிருக்கக்கூடிய விடயம் என்ன நடந்தது நாடாளுமன்றத்தில்? எதற்காக இத்தனை கோபம் கடற்தொழில் அமைச்சர் அவர்களுக்கு? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் என்ன நினைத்து கடற்தொழில் அமைச்சர் அவர்களை அவர் நையாண்டி செய்தார்? அந்த நையாண்டிக்கு எதிர்வினைதான் கடற்தொழில் அமைச்சர் இதுபோன்ற வார்த்தைகளை முன்னெடுத்து வைத்தாரா போன்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. இன்று நாடாளுமன்றத்தில் நடந்தவை என்ன? அதனை குறித்து இந்த காணொலியில் நாம் மிக தெளிவாக பார்க்கலாம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். இன்று கடற்தொழில் அமைச்சர் அவர்கள் பேசுகின்ற பொழுது பல விடயங்களை குறித்து பேசினார். அதாவது குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தமிழர்கள், முஸ்லிம் சகோதரர்கள், சிங்களர்கள் பெரும் இன்னலை இந்த மண்ணிலே சந்தித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் போருக்கு பின்னால் அதற்கான ஒரு விடியல் ஏற்பட்டிருக்கிறது என்கின்ற எண்ணம் இருந்தால் கூட எங்களுக்கான விடிவு கிட்டவில்லை என்பதை நாங்கள் இங்கு உணர்ந்திருக்கின்றோம். ஆனால் தற்பொழுது ஆட்சியாளர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய பின்பு அவர்கள் இப்பொழுது பெரும் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கின்றார்கள். அதனால்தான் தமிழ் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். தற்பொழுது நடந்த தேர்தலில் கூட தமிழ் மக்கள் எங்களுக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்திருக்கிறார்கள் என்றால் எங்களை அங்கீகரித்திருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். இதற்கு முன்பாக ஆட்சியில் இருந்தவர்களெல்லாம் ஒரு ஏமாற்றி வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். மக்களை வைத்துக்கொண்டு அவர்கள் இந்த நாட்டை கூறு போடக்கூடிய ஒரு விடயத்தை கையில் எடுத்துக்கொண்டு இருந்தார்கள். ஆனால் எங்களுடைய ஆட்சிக்கு பின்னால் நாங்கள் இப்பொழுது பதவியேற்ற இந்த குறுகிய காலத்தில் நாங்கள் செய்திருக்கக்கூடிய மாற்றம் மக்களிடம் ஒரு நம்பிக்கையை விதைத்திருக்கிறது. நாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய புனரமைப்புகள் எங்களுக்கான ஒரு அடுத்த நகர்வை கொண்டு செல்லக்கூடிய ஒரு களத்தை கொண்டு வந்திருக்கிறது என்று பல விடயங்களை குறித்து கடற்தொழில் அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அவர் பேசி முடிந்த பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு பேசுவதற்கான களம் கொடுக்கப்படுகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசுவதற்காக எழுந்திருக்கின்றார். எழுந்திருக்கின்ற பொழுதே அவர் மிகவும் சிரித்த முகத்தோடு எழுந்து நிற்கின்றார்.
நின்ற வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அவர் எடுத்து வைத்த முதல் கருத்தை, நான் எப்பொழுது பேசினாலும் கோபத்தோடு பேசுகிறேன் என்கின்ற விமர்சனம் என் மீது வைக்கப்படுகிறது. ஆனால் இந்த தடவை நான் மகிழ்ச்சியோடு பேசுவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். அதுபோல இன்னொரு விடயத்தை அவர் குறிப்பிட்டார். அதுதான் சர்ச்சைக்கு முதல் புள்ளி வைத்ததாக நான் நினைக்கின்றேன். என்ன விடயத்தை குறிப்பிட்டார் என்றால், புனரமைப்பு என்கின்ற வார்த்தை, அமைச்சர் அவர்கள் அந்த புனரமைப்பு என்கின்ற வார்த்தையை தெளிவாக உச்சரிக்கவில்லை. அவர் குறிப்பிடுகின்ற புனரமைப்பு என்பது ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய புணர்ச்சியை மையப்படுத்திய ஒரு விடயம். அமைச்சர் எந்த புனரமைப்பை குறிப்பிடுகிறார் என்கின்ற விடயத்தை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை வைத்துவிட்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சிரித்தபடி அடுத்த கருத்துக்கு அவர் கடந்து செல்கின்றார். அந்த கருத்திலே எங்களுடைய தலைவர் அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் தமிழரசு கட்சி. எங்களுடைய தமிழ் மக்களுடைய இதயமாக இருக்கக்கூடிய அந்த கட்சியை நீங்கள் இழிவாக பேசுகிறீர்கள் என்பது ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களையே நீங்கள் இழிவாக பேசக்கூடிய ஒரு களமாக அமைந்திருக்கிறது என்று அடுக்கடுக்காக பல விடயங்களை குறித்த தகவல்களை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்தார். கடற்தொழில் அமைச்சர் குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை கையில் எடுத்துக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்த எதிர் வார்த்தை ஜாலங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது கடற்தொழில் அமைச்சருக்கு கோபத்தை உருவாக்கி இருக்க வேண்டும் என்பதுதான் நிஜம். எனவேதான் அதன் பின்பு தனக்கு கிடைத்த கொஞ்ச நேரத்தில் கடற்தொழில் அமைச்சர் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது கடுமையான வார்த்தைகளை வைத்தார். அந்த வார்த்தைகளிலே ஒரு மகா பெரிய நடிகன் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள், மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு பிழைப்பாளி, மக்களுடைய காசுகளை பெற்றுக்கொண்டு தன்னை வளர்த்து கொண்டிருக்கின்றார். இவர் போய் என்னை குற்றவாளி என்பதும் என்னை குறைவாக மதிப்பிடுவது என்பதும் பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது என்கின்ற அளவிலே கடற்தொழில் அமைச்சர் இந்த வார்த்தைகளை பதிவிட்டார். இவைகள்தான் இன்று ஊடகத்தில் பிரதான ஒரு தளத்தை எட்டியிருக்கின்றன. கடற்தொழில் அமைச்சர் குறிப்பிட்டது போல வைத்தியர் அர்ஜுனா அதுபோன்ற ஒரு மனநிலை கொண்டவரா? வைத்தியர் அர்ஜுனா ஒரு பிழைப்புவாதியா? அல்லது வைத்தியர் அர்ஜுனா ஒரு நாடகத்தை மையப்படுத்தி கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு மனிதரா என்கின்ற கேள்விக்குள்ளெல்லாம் நாம் போகின்ற பொழுது உண்மையிலே அதில் சில கசப்பான விடயங்கள் தான் இருக்கின்றன.
கடற்தொழில் அமைச்சர் தன் மீது வைத்தியர் அர்ஜுனா ஒரு வார்த்தையை வைத்து இதுபோன்ற ஒரு கருத்தை பதிவிட்டார் என்கின்ற கோபத்தில் அவர் எடுத்து வைத்த வார்த்தைகள் அவைக்கு உகந்ததில்லை என்பதுதான் பதிவு. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு நடிகராக இருந்திருந்தால், மக்களை ஏமாற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணித்திருந்தால், அல்லது மக்களுடைய பணங்களை வாங்கி கொண்டு தான் கொழுத்து திரிய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்திருந்தால், அவர் ஒரு 25ற்கு மேற்பட்ட வழக்குகளை சந்தித்திருக்கக்கூடிய களம் அமைந்திருக்காது. அந்த வழக்குகளில் பெரும்பாலான வழக்குகள் அவர் மக்களை மையப்படுத்தி பேசக்கூடிய வழக்குகளாகத்தான் அமைந்திருக்கிறது என்பதுதான் நிஜம். அல்லது மக்களுக்காக அந்த வழக்குகள் அவர் மீது போடப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். அதுபோல மக்களுடைய பணங்களை பெற்றுக்கொண்டு தன்னுடைய வயிற்றை நிரப்பிக் கொண்டிருக்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற கருத்தை கடற்தொழில் அமைச்சர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த விடயம் கூட சற்று மிகைப்படுத்தப்பட்டு பேசப்பட்டது என்பதை விட திட்டமிட்டு வைத்தியர் அர்ஜுனா மீது நிதி சார்ந்த ஒரு கருத்தை பதிவிட வேண்டும் என்பதற்காக பதிவிட்டதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர் பேசுகின்ற இடத்திலே சில விடயங்களை யோசித்து பேச வேண்டும். காரணம், அவர் பேசுகின்ற அந்த வார்த்தைகள் ஒட்டுமொத்தமான ஊடகங்கள் உள்வாங்கிக் கொண்டு அதை வெளியே கொண்டு வந்து இளைய சமுதாயத்திடம் கொண்டு சேர்க்கின்றது. இளைய சமுதாயத்திற்கு நாடாளுமன்றத்தில் இப்படித்தான் பேசிக்கொள்வார்களோ என்கின்ற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய ஒரு களமாக இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது அமைச்சர் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அவர் ஆதாரத்தோடு இவைகள் குற்றச்சாட்டுகள் என்று எடுத்து வைத்திருந்தால் அதிலே ஒரு நேர்மை இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். பொத்தாம் பொதுவாக ஒரு நடுத்தெருவில் நின்று கொண்டு சண்டை போடுவது போல ஒரு இழிவான வார்த்தைகளை சொல்வது என்பதும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகளை கொச்சைப்படுத்த வேண்டும் என்கின்ற கணக்கீட்டில் பொய்யான தகவல்களை சொல்வதும் அரசியல் மரபுகளில் எப்பொழுதுமே இது போன்றவை தொடரக்கூடிய ஒன்றுதான். ஆனால் மக்கள் மனங்களில் இவைகள் நிலைக்குமா என்றால் கேள்விக்குறி. காரணம், பெரும்பாலான மக்கள் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற அந்த மனிதனை நடிகனாக பார்க்காமல் தங்களை ரட்சிக்க வந்திருக்கக்கூடிய கதாநாயகனாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.